Hello friends, 108 திவ்ய தேசத்தில் ஒன்றான Sholinghur, அதாவது கடிகாச்சலம் அப்படிங்கிற ஊர் Sholinghur இல் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மலை சின்ன மலைன்னு ரெண்டு மலை இருக்குங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதில் இப்போ ஒரு முக்கியமான ஃபெசிலிட்டி இருக்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். Welcome to Dhanya and Sai family time. Sholinghur பார்த்திங்கன்னா ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அரக்கோணத்துலேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலும், திருத்தணியிலேருந்து பார்த்திங்கன்னா அதே 30 கிலோமீட்டர் தொலைவிலையும் நம்ம Sholinghur அமைஞ்சிருக்கு. இது என்னோட பிறந்த ஊர். Sholinghur இல் மலையில் இருக்கிற சுவாமி லக்ஷ்மி நரசிம்மர் யோக நிலையிலையும், சின்ன மலையில் ஆஞ்சநேயரும் யோக நிலையிலும் நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. பெரிய மலைக்கு நாம் போகணும் அப்படின்னா 1300 படிக்கட்டுகள் தாண்டி தான் நம்ம ஏறி தான் நம்ம வந்து சாமியை தரிசனம் செய்யணும். அதே மாதிரி சின்ன மலையில் இருக்கிற ஆஞ்சநேயரையும் யோகா ஆஞ்சநேயரையும் கிட்டத்தட்ட 400 படிக்கட்டுகள் மூலமாக நம்ம வந்து ஏறி நம்ம தரிசனம் செய்யணும். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிய மலையும் சின்ன மலையும் ஒரே இதில் நம்ம பார்க்கலாம். இந்த பக்கம் பெரிய மலை, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சின்ன மலை. நமக்கு ஒரே நேரத்தில் ரெண்டு மலையும் நம்ம வந்து தரிசனம் செய்யலாம். அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. பொதுவாகவே பிறந்த ஊர் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே சொல்லிக்கிறதுக்குன்னு ரொம்ப பெருமையாக இருக்கும். இது என்ன, நான் வந்து பிறந்து வளர்ந்த ஊர் அப்படின்னு. அந்த ஊரை வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று சிறப்புமிக்க ஊராக இருக்குது, பிரசித்தி பெற்ற ஊராக இருக்குது அப்படிங்கிறதுல டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது இன்னுமே நமக்கு வந்து பெருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலைக்கு முன்னாடி போகிறதுக்கு படிக்கட்டுகள் மட்டும்தான் வழி. நம்ம வந்து ஒரே வழி நம்ம போகணும், படிக்கட்டு ஏறி தான். ஆனால் இப்போது Sholinghur இல் மக்கள் ரொம்பவே ரொம்ப நாளாக ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த கம்பி வட ஊர்தி ஃபெசிலிட்டி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா rope car facility நமக்கு இப்போது கிடச்சிருக்கு. இந்த கம்பி வட ஊர்தி வந்து கொஞ்ச நாளைக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் நம்மளோட சிஎம் அவர்களால் ஆன்லைன் மூலமாக நமக்கு வந்து இதை திறந்து வச்சாங்க. பார்த்திங்கன்னா வரிசைப்படி நம்ம போகணும். வரிசைப்படி போய் நம்ம உட்காரத்துக்கும் நமக்கு வந்து சேர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. Sholinghur பகுதி மக்கள் மட்டும் இல்லாமல் மற்ற ஊர்களில் இருக்கிற பக்தர்களும் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்து ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வசதி தான் இந்த கம்பி வட ஊர்தி. மாற்றுத்திறனாளிகளுக்கும் வயசானவங்களுக்கும் மலை ஏறி போய் கடவுளை வந்து தரிசிக்க முடியலன்ற ஒரு வருத்தம், ஏக்கம் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. என்னோட அப்பா அம்மா கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 வருஷமாச்சு மலை ஏறி இறங்கி. ஸோ அப்படிப்பட்ட வயசானவங்களுக்கெல்லாம் வந்து கடவுள் வந்து ஒரு நல்ல ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். மலைக்கு ஏறி இறங்கி போய் கடவுளை பார்க்க முடியல, நரசிம்ம பெருமாளை வந்து தரிசிக்க முடியலன்னு கவலைப்பட்ட ஒவ்வொரு நிறைய பக்தர்கள், வயசானவர்களுக்கும் இப்போ அந்த ஏக்கம்லாம் தீர்ந்தபடி இந்த கம்பிவட ஊர்தி நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. rope car facility வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து ஒரு 8 o'clockலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 1000 மெம்பர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்குள்ளே போயிட்டு வர மாதிரி இருக்குது.
சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ரோப் காரில் போயிட்டு வர்றதுக்கு அப் அண்ட் டவுன் வந்து 100 ருபீஸ், ஒருத்தருக்கு 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அப் அண்ட் டவுன் ரெண்டுத்துக்குமே சேர்த்து 100 ரூபாய் தான். போயிட்டு வரும்போது ரொம்பவே வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, த்ரில்லிங்காக இருக்குது. கடவுளை போயிட்டு ரொம்ப நாள் கழித்து கடவுளை பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குது, மன நிம்மதி இருக்குது. போகிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே தான் ஆகுது, போயிட்டு வரத்துக்கு ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே தான் ஆகுது. பட் அந்த நம்ம ட்ராவல் பண்ணுற அந்த டைமிங் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நம்ம அவ்வளோ உயரத்தில் இருக்கும் போது கீழே பார்க்கும்பொழுது நம்மளோட ஊரோட அழகு, அந்த மலையோட அழகு நம்ம ரசிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பல நாள் கனவு இன்னைக்கு நிறைவேறியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பார்த்தீங்கன்னா 4 கேபின்ஸ் இருக்குது. ஒரு கேபினில் 4 பேர் வந்து போகலாம். ஸோ அட் அ டைமில் 16 மெம்பர்ஸ் மேலே போகலாம், 16 மெம்பர்ஸ் கீழே இறங்கி வரலாம். ஸோ ஒரு பாக்ஸில் வந்து 4 மெம்பர்ஸ் வந்து உட்காரலாம். இப்போ எங்களோட டர்ன் வந்திருக்கு. இப்போ நாங்கள் வெயிட் பண்ணி நாங்கள் இப்போ கிளம்பிட்டுருக்கோம். நாள் கிழமை அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருந்தது. நாங்கள் 7 மணிக்கே வந்தோம். நாங்கள் கூட்டத்தில் நாங்கள் சாமியை பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. மேலே மெதுவாக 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 தான் மேலே ஏறுது. ஆனாலும் பயம் இருக்காமல் இல்லை, பயம் இருக்க தான் செஞ்சது. ஆனாலும் ஒரு சந்தோஷம் இருக்குது. அதையும் தாண்டி நம்ம ஊரில் ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து ரோப் காரில் நம்ம ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் நனவானதுனால அதில் போகும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது எனக்கு. மேலேருந்து கீழே எதை பார்க்குறது, எந்த பக்கம் பார்க்குறதுன்னு சுற்றி சுற்றி நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இதை பார்க்கலாம், அதை பார்க்கலாம், இங்கே பாருங்கள், அங்கே பாருங்கன்னு நான் ரொம்பவே ரைடை வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். படி வழியாகவும் மக்கள் வந்து ஏறி இறங்கிட்டே தான் இருக்காங்க. படி வழியாக ஏறி இறங்கும் பொழுதே வந்து மலைக்கு கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். கார்த்திகை மாதம்லலாம் வந்து கூட்டம் ரொம்ப அலைமோதும். இப்போ rope car facility வந்ததுக்கு அப்புறமா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து பக்தர்கள் வந்து நூற்றுக்கணக்கான பேருக்கு மேலே வந்து போயிட்டே தான் இருக்காங்க. அந்த காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வழியெல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா காருங்க தான் இருக்குது. படிக்கட்டு வழியாகவும் தரிசனம் செய்கிறாங்க, ரோப் கார் மூலமாகவும் தரிசனம் செய்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்துட்டு கூட்டம் அதிகமாக இருந்தது அப்படின்னா படிக்கட்டு வழியாகவே தரிசனம் செய்ய போயிடுறாங்க.
மலைக்கு படியில் ஏறி போகும்பொழுது கிடைக்கிற சந்தோஷம் அது ஒரு தனி சந்தோஷம்தான். வழியெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக குரங்குகளோட அட்டகாசம் இல்லாமல் இருக்காது. கையில் எதுவும் நம்ம கொண்டு போக முடியாது. வந்து குரங்குகள் வந்து நம்ம கிட்டேருந்து இருக்கிறது எல்லாத்தையும் பிடுங்கி ஒரு அட்டகாசம் பண்ணும். ஆனால் அதுவும் ஒரு எக்ஸைட்மெண்ட் தான், அதுவும் ஒரு விதமான சந்தோஷம்தான். ரோப் காரில் நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் போகலாம், எப்படி தான் இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ரொம்பவே ஆர்வமாக இதுக்காக நாங்கள் போயிருந்தோம். இப்போ மேலே வந்து லேண்டிங் ஆகுது. மேலே வந்து லேண்டிங் ஆனதுக்கப்புறமா திருப்பியும் நம்ம வந்து உள்ள மலையில் வந்து சாமியை போயிட்டு பார்த்துட்டு முடிச்சுட்டு வரும்போது திருப்பி இந்த மாதிரி க்யூவில் வந்து நம்ம நிற்கணும். ஸோ மறுபடியும் ஒரு ட்ரிப் மேலே ஏறுறவங்க ஏறிட்டதுக்கப்புறமா கீழே இறங்குற ட்ரிப் நமக்கு வந்து கிடைக்கும். மறுபடியும் அதே மாதிரி 16 பேர் வந்து ஒரு கேபினுக்கு 4 பேர் மூலமாக 16 பேர் வந்து ஒரே டைமில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணி கீழே இறங்கி போகலாம். மக்கள் எல்லாருமே வந்து பொறுமையாக அவங்கவுங்க டேர்ன் வரும்போது கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிட்டு போயிட்டு வராங்க. ஸோ அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா குரங்குகள் இருந்தது. மலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப படிக்கட்டு கூட என்னால் ஏற முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு மலைக்கு போகிறதுக்கான மேலே மூலஸ்தானம் கிட்டத்தில் போகிறதுக்கு லிஃப்ட்டும் வசதி இருக்குது, லிஃப்டோட வசதியும் இருக்குது. இப்போது வந்து திருப்பி இறங்குற இது வந்து ரோப் கார் வந்து இறங்கி போகுது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் வந்து Sholinghur க்கு மலைக்கு எங்கள் ஊரில் இருக்கிற மலையை வந்து நீங்கள் படிக்கட்டு மூலமாக தான் ஏறி தரிசனம் செஞ்சிட்ருந்தோம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு, படிக்கட்டு இப்போ எங்களால் ஏற முடியலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வரப்பிரசாதமாக இந்த ரோப் கார் வந்து அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இந்த கம்பிவட ஊர்தியில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை வந்து ட்ராவல் பண்ணி வயசானவங்களை உங்கள் வீட்டில் ரொம்ப வருஷமாக மலையை ஏற முடியலன்னு இருந்தவங்களை கூட்டிகிட்டு வந்து கடவுளை தரிசனம் செய்ய வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Dhanya and Sai family timeல உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் எங்கள் சேனலில் உங்களுக்காக அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். கோவில்கள் பற்றின வீடியோஸ், குக்கிங் வீடியோஸ், குழந்தைங்களோட ஆக்டிவிட்டீஸ், இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் இந்த சேனலில் உங்களுக்கு நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். டாடா, பாய்.